Hi friends, welcome to Nithra Dhruv channel. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இப்போ நாம் சூப்பரான மட்டன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது குக்கிங் தெரியாதவங்க, பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இதோட ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு சேர்த்துருக்கேன். கூடவே பெரிய பல்லாரி ரெண்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோடவே ஒரு பெரிய மிளகாவை நாலாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலாவும் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் மட்டன் மசாலாவுக்கு பதிலாக மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துட்டு கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம் இதோட. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை வந்து சூடு பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா சூட வேண்டாம், மீடியமாக சூடானா போதும். இப்போ இந்த எண்ணெயை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மட்டனோட சேர்த்து எண்ணெய் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் இது இப்படியே இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரத்துக்கு இது நல்லா ஊறணும். இந்த மட்டன் கிரேவி வந்து நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோட பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஸ்டார் பூ சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மட்டனை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்ததும் இதோட நாம் சின்ன சைஸ் எலுமிச்சம்பழத்தை பாதி அளவு எடுத்து அதோட ஜூஸை இதில் விட்டுக்கலாம். இந்த எலுமிச்சம்பழத்தோட சாறு வந்து ரெண்டு ஸ்பூன் தான் வரும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் இதோட மீடியம் சைஸ் கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி சேர்க்குறது வந்து குக்கரில் இந்த மட்டன் வந்து அடி பிடிக்காமல் வர்றதுக்காக தான் சேர்க்குறது. இப்போ இதில் கொதி வந்துடுச்சு. நம்ம குக்கர் மூடியை போட்டு விசில் வச்சிடலாம். தீ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே எரியட்டும். நல்ல இளங்கறியாக இருந்ததுன்னா ஏழு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இல்லாட்டி கூட ரெண்டு விசில் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அடி எதுவுமே பிடிக்கலை, சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இப்போ இதோட கொஞ்சமாக மல்லி இலை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கறி வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. ரொம்பவே ஈஸியான டேஸ்டான மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக வீட்டில் செய்து பாருங்கள். இது போல் இன்னும் நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சிக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.